வணக்கம், நான் Nellai KarthikaRaja, பேச்சாளர். சமீபத்துல நம்ம எஸ் ராமகிருஷ்ணன் ஐயா எழுதிய தபால் பெட்டி எழுதிய கடிதம் அப்படிங்கிற ஒரு புத்தகத்தை வாசிச்சேங்க. நம்ம எதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு நினைக்கிறோமோ அதையெல்லாம் செய்ய வைக்கிறது தானே வாழ்க்கை. இதை நான் சொல்லலைங்க, நம்ம எஸ்ரா சொல்லியிருக்காரு. தபால் பெட்டி, தபால் பெட்டியில தானே நம்ம கவிதையோ ஒரு கடிதத்தையோ எழுதி மத்தவங்களுக்கு அனுப்புவோம். ஆனா அந்த தபால் பெட்டியே ஒரு கடிதம் எழுதுனா அது எப்படி இருக்கும்? அது அன்பு சார்ந்து ரொம்ப அழகா இருக்கும் அப்படின்னு தன்னுடைய தொகுப்பை அவ்வளவு அழகா கொடுத்திருக்காங்க. அந்த தபால் பெட்டியினுடைய பெயரு டாமா. அந்த டாமான பெயர் வச்சின பையனுடைய பெயரு தங்கமுத்து. தங்கமுத்துவுக்கும் டாமாக்கும் இடையேயான அன்பை உணர்த்துறது தான் இந்த தபால் பெட்டி எழுதிய கடிதம். தபால்காரர்களுக்காக இந்த புத்தகத்தை ஐயா சமர்ப்பணம் பண்ணியிருக்காங்க. இதுல இருக்கக்கூடிய அந்த அன்பின் எழுத்துக்களை வாசிக்கும் போதே ரொம்ப அருமையா இருந்தது. தபால் பெட்டி தன்னுடைய சுக துக்கங்களை எல்லாம் தங்கமுத்து கிட்டையும், தங்கமுத்து தன் அன்பின் பரிமாணத்தை எல்லாம் தபால் பெட்டி கிட்டையும் பரிமாறிக்கிறாங்க. டாமாவும் தங்கமுத்தும் ஒரு சின்ன உறவு மாதிரியே ஆயிட்டாங்க அப்படின்ட்டு தன்னுடைய வரிகள்ல ரொம்ப அழகா இந்த புத்தகத்தை எழுதியிருக்காங்க. எனக்கு வாசிச்சு ரொம்ப பிடிச்சிருந்தது. நீங்களும் வாசிங்க. நன்றி, வணக்கம்.